சத்தியத்தை அறிந்திருக்கிறதுனால் பயப்படாதே. 1 யோவான் 2:21. சத்தியத்தை நீங்கள் அறியாததினால் அல்ல, நீங்கள் சத்தியத்தை அறிந்திருக்கிறதுனாலும் சத்தியத்தினால் ஒரு பொய்யும் உண்டாயிராது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறதுனாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். நமது வேத புத்தகத்தை சத்திய வேதம் என்று சொல்லுவோம். நமது தேவனை சத்தியமுள்ளவர் என்றும் சத்திய தேவன் என்றும் சொல்லுவோம். நமது சபைகளை நாம் சத்திய சபை என்று சொல்லுவோம். சத்தியம் என்ற வார்த்தையை கிறிஸ்துவை பின்பற்றுகிற நம்மை தவிர வேறு யாரும் அதிகமாக பயன்படுத்துவதாக தெரியவில்லை. சத்தியம் என்பது ஒரு பழைய பயன்பாட்டு வார்த்தை. இன்றைய தலைமுறைக்கு இதை விளக்கிச் சொன்னால்தான் புரியும் என்ற நிலையில் உள்ளது. நானும் கூட சத்தியம் என்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் புரியாமல் பல வருடங்களாக குழம்பி இருந்திருக்கிறேன். சிலர் மணிக்கணக்காக என்னென்னமோ காரியங்களை சொல்லிவிட்டு இதுதான் சத்தியம் என்று சொல்லி நம்மை அதற்கு அடிமைப்படுத்த முயற்சித்திருப்பதையும் நாம் கடந்து வந்திருப்போம். ஆனால் சத்தியம் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே சொல்ல மாட்டார்கள். பொய் என்ற வார்த்தைக்கு எதிர்ப்பதம்தான் சத்தியம். அதாவது இப்போது நாம் உண்மை என்று பயன்படுத்துகிற வார்த்தைக்கு அப்போது சத்தியம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதை யாரும் சொல்லித்தர மாட்டார்கள். பொய் என்றால் அது பிசாசு, சத்தியம் என்றால் தேவன். பொய்யை பேசுகிறவன் பிசாசுக்கு தோழனாக இருக்கிறான். உண்மையை பேசுகிறவன் சத்திய தேவனுக்கு உண்மையுள்ளவனாக இருக்கிறான். சத்தியம் நம்மிடம் இருந்தால் பொய் நம்மிடம் இருக்காது, பிசாசும் நம்மிடம் இருக்காது. சத்தியம் என்ற வார்த்தையை இதைவிட எளிதாக புரிய வைக்க முடியாது. வண்டி வண்டியாக பொய்யை பேசிவிட்டு நான் சத்தியத்தை பேசினேன் என்று சொல்கிறவன் பிசாசாகவும் அந்தி கிறிஸ்துவுமாக இருக்கிறான். நமது தேவனாகிய இயேசு கிறிஸ்துவோ சத்தியமுள்ள தேவனாக இருக்கிறார். அதனால்தான் அவர் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று பகிரங்கமாக சொன்னார். அந்த அப்போஸ்தலர்கள் உண்மையை மட்டுமே பிரசங்கித்தார்கள். சபை வளர்ந்தது. இன்று நாம் அவ்வித வளர்ச்சியை அடைய முடியாததற்கான உண்மையான காரணத்தை புரிந்து கொண்டால் நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் பயமில்லாமல் சத்தியத்தை மட்டுமே பேசுவீர்கள். பொய்யுக்கு பிதாவாகிய பிசாசுக்கு செவி கொடுக்க மாட்டீர்கள். சத்திய தேவனாகிய கிறிஸ்து உங்கள் வாழ்வில் வெளிப்பட்டிருப்பதால், சத்தியத்தையே நீங்கள் விரும்புவதால் பொய்யால் உண்டாகும் பயம் உங்களை விட்டு நீங்கி போகும். நீங்கள் சத்திய தேவனுக்குள் உண்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். ஆமென்.